அதனால தான் இந்த 12 ராசிகள், அதான் 360 பாகை சொன்னேன். அந்த 360 பாகையை 12 வீடு, 12 வீடுக்கும் 30 30 சென்ட் நம்ம இடம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. 30 அடியோ 30 மீட்டரோ 30 சென்டோ எவ்வளோ வச்சுக்கிடுங்க. 12 வீட்டுக்கும் 30 30 கொடுத்துட்டோம். இந்த மேச ராசி என்ன பண்ணுது, 9 கால்கள் இருக்கு இல்லையா, 9 கோஷம் கட்டுது. 9 கோஷம் கட்டிட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பிரதர்ஸ்ன்னு வச்சுக்கிடுங்க. அஸ்வினா 4 பேர், 4 பாதம். பரணின்னா 4 பேர், 4 பாதம். கிருத்திகையில் 1. அப்போ இவங்க 9 பேரை அங்கே குடி வைக்கிறோம் மேஷத்தில். இந்த மாதிரி இருக்கிற 12 வீட்டிலையும் 9 9 பேரை நம்ம குடி வச்சோம்னா 108 வந்துடுகிறது. அதனால தான் நம்ம வணங்குகிற